அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். The Prophet, தீர்க்கதரிசி அப்படின்னு ஒரு புத்தகம். இதை எழுதியவர் கலீல் ஜிப்ரான். இவர் மிகப்பெரிய ஒரு லெபானிய அமெரிக்க எழுத்தாளர். எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு பெரிய புகழ்பெற்ற கவிஞர், கட்டுரையாளர், ஓவியர், நல்ல அருமையான ஓவியர். பதினெட்டு வயதிலேயே தனியாக ஒரு ஓவிய கண்காட்சியை நடத்தியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல ஓவியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே நாற்பத்தி எட்டு வயதில் மறைந்தவர். இன்றைக்கும் அவரை புகழினுடைய உச்சத்தில் இருப்பதற்கு காரணம் அவருடைய அந்த தீர்க்கதரிசி என்கிற நூல். நியூயார்க்கில் இருக்கக்கூடிய சன் அப்படிங்கிற ஒரு இதழ் அவர் இறந்த போது தீர்க்கதரிசி காலமாகிவிட்டார்னு எழுதினாங்க. கிட்டத்தட்ட அவரை ஒரு தீர்க்க தரிசன பார்வையோட பார்க்கிற ஒரு பார்வை உண்டு. அவர் ஒரு புத்தகம் எழுதினார். அதுதான் The Prophet, தீர்க்கதரிசி என்கிற நூல். இந்த நூலுக்கு மிகச்சரியாக நூறு ஆண்டுகள் வயதாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வெளிவந்த நூல் இது. இதை ஆங்கிலத்தில் அவர் எழுதினார். அவருக்கு அரபிலாம் நல்லா தெரியும், இருந்தாலும் அவர் ஆங்கிலத்தில் தான் எழுதினார். அவருடைய தோழி மேரி எலிசபெத் தான் இதை என்ன பண்ணாங்கன்னா ஆங்கிலத்தை சரிபார்த்து அதை வெளியிட்டார்கள். இன்றைக்கு உலகத்தில் நூத்தி இருபது மொழிகளில் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. லெபனானிலே ஒரு கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்தவர். கிறிஸ்துவம் தாண்டி மனித சமூகம் குறித்து சிந்தித்தவர், எழுதியவர். இவரினுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒன்றும் பெருசா கிடைக்கல. அவர் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையிலே படுத்திருந்த போது அவருடைய நண்பர் மிகையீல் நைமி, இந்த மிகையீல் நைமி வந்து அரபிய இலக்கிய வளர்ச்சிக்கு பெரிய தூணாகவும் துணையாகவும் நின்றவர். அவர் என்ன பண்றார், இவரை போய் மருத்துவமனையில பார்க்கிறார். உடல் நலம் இல்லாத அந்த நிலையில அவர் கிடக்கிற போது அவரை பார்த்து விட்டு இவர் குறித்த ஒரு நூலை எழுதுகிறார். அதுதான் இவருடைய வாழ்க்கை வரலாறு, கலீல் கிப்ரானுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த மிகையீல் நைமி யாருன்னு கேட்டீங்கன்னா, உலக புகழ்பெற்ற புத்தகங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிற மிர்தாவின் புத்தகத்தை எழுதியவர் இவர்தான். மிர்தாவின் புத்தகம், அந்த நூலை எழுதிய மிகையீல் நைமி கிப்ரனுடைய நல்ல நெருக்கமான நண்பர். இப்ப இந்த ப்ராபெட்ங்கிற நூல் பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி பதில் உரையாடல் மாதிரி இருக்கும். அந்த கதை எப்படி தொடங்குதுன்னா, அல்முஸ்தபா அப்படின்னு ஒரு பெரிய ஞானி. இந்த அல்முஸ்தபா ஞானி ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக அல்பலிஸ் தீவுல இருக்கிறார். இந்த அல்பலிஸ் தீவுல இருந்து பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவுற்று திரும்ப இவர் அந்த தீவை விட்டு வெளியிலே கிளம்புகிறார். அந்த நகரத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இவர் போறாரே அப்படின்னு ஒரு இடத்துல வந்து கூடுறாங்க. இவர் ஒரு மேடான பகுதியில ஏறி நின்று பார்க்கிறார். இவருக்கான கப்பல் வருகிறது. இவர் சொல்லுகிறார், எனக்கான கப்பல் வருகிறது, நான் புறப்படுகிறேன். நான் எந்த நோக்கத்துக்காக இந்த தீவுக்கு வந்தேனோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது, நான் புறப்படுகிறேன்கிறார். கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கிற ஒரு இருபத்தி ஆறு பேர் போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு இருக்கிற சில சந்தேகங்களை தீர்த்துட்டு போங்கன்றாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நான் தீர்க்கிறேன் அப்படிங்கிறார். அதில் கேள்வி கேட்கிறார்கள், இவர் பதில் சொல்லுகிறார். இதுதான் அந்த புத்தகம். இருபத்தி ஆறு தலைப்புகளில் இருபத்தி ஆறு செய்திகளை இவர் அலசுவதுதான் இந்த புத்தகம். ரொம்ப தத்துவார்த்தமாகவும் அதே நேரத்தில் யதார்த்தமாக சாதாரண மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்வியல் குறித்த ஒரு நூல் என்று இதனை சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு குரு சிஷ்ய உரையாடலை போல இந்த நூல் இருக்கிறது. அல்முஸ்தபா தன்னுடைய பயணத்தை தொடங்குவதற்கு தயாரான போது அல்மித்ரா என்கிற அவரினுடைய சீடர் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அன்புன்னா என்ன, அன்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து திருமணம்னா என்ன, குழந்தைகள்னா என்ன, வாழ்க்கையில இன்பம் துன்பம்ங்கிறாங்களே அப்படின்னா என்ன, இப்படி இனிப்புன்றாங்களே அப்படின்னா என்ன, நினைப்புன்னா என்ன, உறவுன்னா என்ன, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் குறித்து கேள்விகள் கேட்கிறார்கள். கடைசியாக இறுதின்னா என்ன, கடைசின்றாங்கள அப்படின்னா என்ன என்பது வரை எல்லாவற்றையும் இவர் அலசுகிறார். அதுல அந்த அல்மித்ரா முதன் முதலாக அன்புன்னா என்னன்னு கேட்கிறாங்க. இவர் சொல்லுகிறார், அன்பு என்பது கரடுமுரடானது, அது எல்லா நேரத்திலும் எல்லோரையும் பிணைக்கிற வேலையை மட்டும் செய்யாது, கொஞ்சம் முரண்பாடுகளோடும் இருக்கும். ஆனால் அவர் சொல்லுகிறார், அன்பு மட்டும் அடைக்கும் போது பின்னே சென்று விடுங்கள். அன்பின் வழியில் உங்களால் எதை செய்ய முடிகிறதோ அதை செய்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முடிசூட்டுவதும் அதுதான், உங்களை அழிப்பதும் அதுதான். எனவே அன்பின் வழி என்பது கரடுமுரடானது, ஆனால் அதுதான் சரியான வழி என்று அன்பை பற்றி பேசுகிறார். அடுத்து ஒருவர் எழுந்து கேட்கிறார், திருமணம் என்றால் என்ன? அவர் சொல்லுகிறார், ஒரு திருமணம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஆணும் பெண்ணும் ஒருவரோடு ஒருவராக ஒன்றி இருக்கிறீர்கள். ஆனால் அப்படி இருக்கிற போது கூட உங்களுக்குள்ளே ஒரு சிறிய இடைவெளி இருக்கட்டும். எப்படி ஒரு கோவிலினுடைய கோபுரத்தை தூண்கள் தனித்தனியாக நின்று தாங்குகிறதோ அதை போலத்தான் இந்த இல்லறம் என்பதை ஆணும் பெண்ணும் சேர்ந்து தூக்கி நிறுத்துகிறார்கள். எனவே அதிலே ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள், ஒருவரை ஒருவர் காதலியுங்கள், ஆனால் அடிமையாகி விடாதீர்கள் என்று சொல்லுகிறார்.
மகிழ்ச்சியாய் இருங்கள், அதே நேரத்தில் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்காதீர்கள். மரங்கள் கூட ஒரு மரத்தினுடைய நிழலில் இன்னொரு மரம் வளர்வதில்லை. அதை போலத்தான் குடும்பத்தில் ஒருவரினுடைய சார்பிலே இன்னொருவர் வாழாதீர்கள். அப்படி இருப்பது ஒரு நல்ல திருமண முறையாக இருக்காது என்று சொல்கிறார். அடுத்து ஒருவர் கேட்கிறார், குழந்தைகள் குறித்து என்ன கருதுகிறீர்கள்? அவர் சொல்லுகிறார், இந்த புத்தகத்தினுடைய மாபெரும் வெளிச்சம் காட்டுகிற ஒரு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். குழந்தை வளர்ப்புக்கான மிகப்பெரிய ஒரு பாடத்தை அவர் எடுக்கிறார். உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, உங்கள் குழந்தைகள் உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறது, அவ்வளவுதான். Your child is not your child என்று சொல்கிறார். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது அன்பே தவிர உங்களுடைய வாழ்வியல் கருத்துக்களையோ கோட்பாடுகளையோ அதன் மீது திணிக்காதே. இந்த உலகத்தில் அதுவும் ஒரு குறிப்பிட்ட கொள்கையோடு நோக்கத்தோடு தான் வந்திருக்கிறது. அதன் மீது உங்களுடைய கொள்கைகளை திணிக்காதீர்கள். குழந்தைகளை சுயமாக வளர்வதற்கு விடுங்கள் என்றெல்லாம் குழந்தை வளர்ப்பை பற்றி ஒரு பெரிய பாடத்தை அவர் எடுக்கிறார். ஒரு பணக்காரர் வருகிறார். அவரிடம் கேட்கிறார், ஈகை குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அவர் சொல்லுகிறார், உங்களிடம் இருக்கிற பொருளை தராதீர்கள், அதற்கு பதிலாக உங்களை நாடி வருபவருக்கு உங்களையே கொடுங்கள். கொடுக்கிற போது மனம் உவந்து கொடுக்க வேண்டும். இன்னொன்னு சொல்லுகிறார், விளம்பரத்திற்காக மற்றவர்களுக்கு எதையும் கொடுக்காதீர்கள். ஈகை என்று கொடுக்கிறோமே, அதற்கான ஒரே கைமாறு மகிழ்ச்சி தான். கொடுப்பதில் மகிழ்ச்சி காணுங்கள், இன்பமாக கொடுங்கள், கணக்கு பார்த்து கொடுக்காதீர்கள். தென்றலுக்கு மல்லிகை விரிந்து மனம் தருவதை போல கொடுங்கள். நீங்கள் கொடுக்கிற போது நீங்கள் வெறும் கருவிதான். உங்களால் இது இன்னாருக்கு இன்னாரிடமிருந்து தரப்பட வேண்டும் என்று இருக்கிறது, எனவேதான் நீங்கள் கொடுக்கிறீர்கள். சில கொடையாளர்கள் கொடை என்பதை எப்படி கொடுக்க வேண்டும், கர்ணனை போல கொடு என்றெல்லாம் சொல்லுவார்கள் அல்லவா? கொடுப்பதில் ஈகோ இருக்கக்கூடாது. இதான் அடிப்படையில சொல்லுவாரா. நான் கொடுக்கிறேன் பெரியாள் என்று கருதி விடாதீர்கள். நீங்கள் கொடுக்கிற ஒரு வாய்ப்பை தந்ததற்காக வாங்குகிறவருக்கு நன்றி சொல்லுங்கள் என்று பேசுகிறார். சாப்பாடு குறித்து பேசுகிறார். உண்ணும் சோறும் பருகும் நீரும் என்று அதனை பேசுகிறார். ஒரு விடுதியிலே வேலை பார்க்கிற ஒரு முதியவர் வந்து கேட்கிறார், உணவு குறித்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அப்போ சொல்லுகிறார், உணவுக்காக பிற உயிர்களை கொல்லாதீர்கள். எந்த சக்தியால் நீங்கள் உயிர் பெறுகிறீர்களோ அந்த சக்தியால் தான் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள் என்பதையும் மறந்து விடாதீர்கள்.
உனது நறுமணமே உன் உயிர்ப்பாக இருக்கட்டும் என்று கவித்துவமாக சொல்லுகிறார். அடுத்து ஒருவர் சொல்லுகிறார், இன்பம் துன்பம் குறித்து நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிறார், நான் இன்பத்தை பற்றி மட்டும்தான் சொல்லுவேன். ஏனென்றால் இன்பத்துக்கு பின்னால் தான் துன்பம் என்பதும் இருக்கிறது. இன்பமாக இருக்கிறேன் என்று ஒருவன் சொன்னாலே அவன் துன்பத்திற்கு தயாராக இருக்கிறான் என்று அர்த்தம். ரொம்ப அருமையா ஒரு செய்தியை சொல்றார். உங்களது இன்பங்கள் யாவும் முகத்திரை களையப்பட்ட துன்பங்களே அப்படிங்கிறார். இன்பமும் துன்பமும் ஒரு தராசினுடைய ரெண்டு தட்டுகளை போல சமமாகத்தான் இருந்து கொண்டே இருக்கும். உள்ளத்தின் ஆழத்தில் துன்பம் இருக்கிற போது மேலே இன்பம் இன்பமூட்டும். அனைத்தும் துன்பத்தினுடைய படைப்புகள் தான். இன்பம் துன்பம் இரண்டுக்குமான ஊக்கி இருக்கிறதே அது ஒன்றுதான். அது என்ன? அதுதான் நம்முடைய மனம். எனவே இன்பம் என்பதும் துன்பம் என்பதும் நாமே பொறுப்பாளி என்பதை சுட்டுகிற வகையிலே அவர் சொல்லுகிற அந்த வகை. புன்னகைக்கு எது காரணமாக இருக்கிறதோ அது இன்பம். புன்னகைக்கு எது காரணமாக இருக்கிறதோ அதுதான் அழுகைக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் இன்பம் துன்பம் இரண்டுக்குமான வேறுபாட்டை அறியலாம் என்று சுட்டுகிறார். இல்லங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கிற போது, உங்கள் பருத்த உடல் இருக்கிறதே, இதுதான் இல்லம், இதுதான் உங்களுடைய வீடு. இல்லம் நங்கூரமாக இல்லாமல் பாய்மரமாக இருக்கட்டும். இல்லம் என்பது நங்கூரம் போட்டு ஒரே இடத்தில் இல்லாமல் பாய்மரமாக இருக்கட்டும். பாய்மரம் என்பது என்ன? கப்பல் கவிழ்ந்து விடாமல் இருப்பதற்கு கட்டப்படுகிற ஒரு மரக்கலம். அதான் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய இன்ப துன்பங்களை ஏற்ற இறக்கங்களை சமன் செய்து கொள்ளுகிற இடமாக உங்களுடைய வீடு இருக்க வேண்டும். புண்ணை மறைக்கக்கூடிய துணியாக இல்லாமல் கண்ணை காக்கும் இமையாக இல்லங்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல குழந்தைகள் கூட வளர முடியும் என்பதை நாம் அறிய வேண்டும். இறந்து போனவர்கள் இருப்பவர்களுக்காக கட்டிய கல்லறை தான் வீடு. இறந்து போனவர்கள் இருப்பதற்காக கட்டப்பட்ட கல்லறை என்று அதனை சுட்டுகிறார். அதில் நீங்களே இருக்க வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்துவதுதான் இதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. நம்முடைய ஆடை குறித்து பேசுகிறார். அழகின் பெரும்பகுதியை இந்த ஆடை மறைத்து விடுகிறது, அழகின்மையை அது மறைப்பதில்லை. ஆடை என்பது என்ன? நம்ம உலக உடலில் இருக்கிற பெரும்பகுதி அழகை கெடுத்து விடுவது இந்த ஆடை என்று. ஆடை என்பது இதுவல்ல என்பதை சுட்டுகிற ஒரு அருமையான இடமும் இருக்கிறது. ஒரு நீதிபதி கேட்டார், குற்றங்கள் தண்டனைகள் இதை குறித்து சொல்லுங்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், பிறருக்கு தவறு இழைப்பவன் மூலம் உங்களுக்கு நீங்களே தவறிழைத்துக் கொள்கிறீர்கள். மற்றவர்களுக்கு தண்டனை கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக் கொள்கிறீர்கள். நீதிபதிகளை பார்த்து சொல்லுகிற இடம், அரசியல்வாதிகளை பார்த்து சொல்லுகிற இடம், சமூகத்தின் ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிற மனிதர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வினுடைய யதார்த்தம் பேசக்கூடிய வகையிலே இந்த தீர்க்கதரிசி என்கிற புத்தகம் இருக்கிறது. தீர்க்கதரிசி என்பது படிக்க வேண்டிய புத்தகங்களிலே ஒன்று. இதனை அறிந்ததனால்தான் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே தமிழிலே மொழிபெயர்த்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தின் மூலம் வெளியிட்டும் இருக்கிறார்கள். எனவே இந்த நூல் படிக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல நூல், தீர்க்கதரிசி, The Prophet, கலீல் ஜிப்ரானினுடைய அருமையான படைப்பு. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.